அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிட சூத்திரத்தில் முக்குண வேலை என்று சொல்லக்கூடிய ஒரு காலங்கள் இருக்குது. நம்ம எந்த வேலையில் பிறந்தோம் அப்படிங்கிறது இப்போ எந்த சாஃப்ட்வேரும் சொல்வதே இல்லை, சொல்வதே கிடையாது. அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. அதை எல்லாரும் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அதுதான் முக்கியம். இப்போ நான்லாம் ஜாதகத்தை வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறேன்னா கையால் தான் எழுதி கொடுப்பேன். என்ன காரணம்னா, நமக்கு என்ன கடவுள் வந்து ஒரு நன்மையை கொடுத்துருக்கிறார் என்று சொன்னால், அந்த ஆதிபத்தியத்துக்கு நம்ம கடவுள் அனுகிரகத்தை கொடுத்துருக்கறனால என்னுடைய கையால் தான் ஜாதகம். இன்றைக்கு வரைக்கும் நான் யாரையும் அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிட மாட்டேன். என்ன காரணம்னா, இதில் சில பல ரகசியங்கள் இருக்குது. அப்போ இந்த முக்குண வேலை அப்படிங்கிறது தாமச, ரஜோ, சாத்வீகம், இதுதான் முக்குணம். நீங்கள் எந்த வேலையில் பிறந்தீங்க அப்படிங்கிறத பஞ்சாங்கத்தில் வந்து இன்னும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கணும். பார்த்தா தான் வந்து நம்ம என்ன தாமச குணத்தெல்லாம், தாமசம் என்று சொன்னாலே கோபம் படுக்குன்னு வந்துடும். ரஜோன்னா பிடிவாதம், ரஜோகுணம்னா பிடிவாதத்தில் வந்து மாற்றவே முடியாது. சாத்மீகம்னா மென்மை, சாத்மீகம்னா மென்மை. அப்போ சாத்மீகத்திற்கு உண்டான கிரகங்கள் யார்? சாத்மீகம் என்று சொல்லக்கூடியதற்கு சூரியன், சந்திரன், குரு. இவர்கள் சாந்தமானவர்கள். அப்பா, அம்மா, குரு இவர்கள் எப்பயுமே சாந்தமாக தான் இருப்பாங்க. அப்பா வந்து என்ன சொன்னான், எப்பயுமே வந்து அருவாளை தூக்கிட்டு இருக்க மாட்டார். அம்மா எப்பயுமே வந்து கோவப்பட மாட்டார். குரு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா உருவாக்க நினைப்பவர் தான். அதனால தான் அவர்களுக்கு என்ன சொன்னான்னா சாந்த குணமுடையவர்கள் என்று சொல்லி சாஸ்திரத்தில் கொடுத்துருக்காங்க. சாந்த குணமுடையவர்கள்னு சாத்மீகம் என்று சொன்னால் சாந்தம், எதையும் ஏற்றுக்கொண்டு அறிவு சொல்லி திருத்தக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்கள் தான் சூரியன், சந்திரன், குரு. அப்போ சாத்மீகத்திற்கு சூரியன், சந்திரன், குருவும், ரஜோகுணத்திற்கு ராட்சச குணத்தில் இருக்கிறவங்க யார் தெரியுமா? புதன், ராகு, சுக்கிரன். இவர்கள் பூரா வந்து என்ன சொன்னான்னா ராகு, புதன், சுக்கிரன் இவர்கள் ரஜோகுணம் என்று சொல்லக்கூடிய முரட்டுத்தனத்திற்கு அதிபதி இவங்க தான். அதனால தான் சுக்கிரனை அசுரகுரு என்று வைத்தார். புதனை நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்கிடாதீங்க.
புதன் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஒரு சாதாரண கிரகம்னு எல்லோரும் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அவர் தான் உலகத்திலே செய்வினைக்கு அதிபதி யார் என்று சொன்னால் புதன். செய்வினை தோஷத்தை வந்து தூண்டி விடுபவர் யார்? புதன். ராகு லாரி விட்டு அடிப்பான், லாரி விட்டு அடிப்பான். வெட்டு, கொலை, குத்து, இதுக்கெல்லாம் காரணம் யார்? ராகு. அப்போ நீங்கள் ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும் புதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களையும் நீங்கள் சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார். தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. பரீட்சித்து பாருங்கள். ராகுவுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் அந்த தன்னுடைய நிலையை தக்க வைப்பதற்கு அந்த அசுரத்தன்மையுடைய தன்மை இருக்கும். அதற்கடுத்து தாமசம், கேது, சனி, செவ்வாய், இவர்களை எந்த இதுலேயுமே சேர்க்கவே முடியாது. கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களெல்லாம் பாருங்கள், அந்த பார்த்தவனே தெரியும் படபடப்பு தன்மைகள் இருக்கும். இது அவங்களுடைய கர்மா. இந்த கிரகங்கள் தான், இந்த 9 கிரகங்கள் தான் மூணாக பகுந்துட்டாங்க. சாத்வீகத்துக்கு சூரியன், சந்திரன், குரு, ரஜோகுணத்திற்கு வந்து ராகு, புதன், சுக்கிரன், தாமச குணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா கேது, சனி, செவ்வாய். அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து திங்களும் வெள்ளியும் சாத்மீகம். திங்களும் வெள்ளியும், திங்கள் கிழமையும் திங்கள் வெள்ளி வந்து சாத்மீகம். செவ்வாயும் வெள்ளியும் ரஜோகுணம், ரஜோ வேலை. ஞாயிறு, புதன், சனி தாமச வேலையாக தொடங்கும். அதாவது வந்து திங்கள் வியாழன் சாத்மீகம் ஆரம்பிக்கும். திங்கள் வியாழன் சாத்மீக வேலை ஸ்டார்டிங். செவ்வாய் வெள்ளி ரஜோ வேலையாக ஆரம்பிக்கும். ஞாயிறு புதன் சனி தமோ வேலையாக தாமசம்தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கேன். இப்படி தான் தொடங்கும். இது பஞ்சாங்கத்தில் செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. அப்போ இதோடைய கண்டென்ட்ஸ் என்ன அப்படின்னா, கடகம், கன்னி, தனுசு, மீனம் லக்கண பிறப்புக்கு சாத்வீகம் தீமை செஞ்சிரும். கடகம், கன்னி, தனுசு, மீனம் லக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு சாத்வீக குண வேலை என்பது தீமையை செய்யும். அதற்கடுத்து மேசம், ரிஷபம், துலாம், விருச்சிகம் வந்து என்ன சொன்னான்னா ரஜோ வேலை தீமை செய்யும். ரஜோ வேலை தீமை செய்யும். மிதுனம், சிம்மம், மகரம், கும்பம் தாமச வேலை இவர்களுக்கு தீமை செய்யும். இது ஜோதிடத்தில் வந்து தெரிஞ்சுக்கிடணும். இன்னும் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் தெரிய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, என்றைக்கு இருந்தாலும் ஏதாவது ஒரு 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 கருத்துக்கள் நமக்கு தெரிய வருகிறது என்று சொன்னால் அதுக்கு நமக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு அர்த்தம். எல்லாரும் என் சேனலை பார்க்கறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் இருக்காது. இதில் பார்த்துட்டு இருக்கிறவங்க பூரா வந்து என்ன சொல்கிறான்னா, ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சம்பந்தம் உடையவர்கள் தான். ஒருத்தர் சொல்கிறார், எத்தனை மணி ஆனாலும் உங்கள் வீடியோ வந்த பிறகு தான் பார்த்துட்டு தான் படுப்பேன் சார் அப்படின்னு சொல்கிறாருன்னா, அவருக்கும் நமக்கும் முகத்தையே பார்த்தது கிடையாது. என்ன காரணம்னா, அது ஏதோ ஒரு விதத்தில் வந்து டிஎன்ஏ கனெக்டிவிட்டி இருக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா, சில ஆதிபத்தியமுடைய நபர்கள் ஏதோ ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும், எதுக்குன்னு தெரியாது, அது ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதுதான் முக்குண வேலையின் ரகசியம். முக்குண வேலையின் ரகசியம். ஜாதகம் எழுத படித்து கொள்ளுங்கள், பழமையான முறையில் எழுத படித்து கொள்ளுங்கள். பழமையான முறை எந்த காலத்திலும் எந்த ஆதிபத்தியத்திலும் உங்களுக்கு வரப்பிரசாதமாக இருக்கும். இப்போ இருக்கிற சாஃப்ட்வேர்களை தூக்கி போட்டு தப்பு தப்பா தப்பு தப்பா தப்பு. நேற்று ஒரு ஜாதகம் எழுதி ஜாதகத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பியாச்சு. சென்னையில் இருக்கிற ஜோதிடர் கடகலக்கணம்னு போட்டார், நான் சிம்மலக்கணம்னு போடுறேன். அந்த பையன் சாயந்தரம் வந்து என்ன சொன்னான், இன்றைக்கி அந்த குழந்தைக்கு பேர் வைக்காங்க, அவன் என்ன சார் கடக லக்கணம் போட்டிருக்காங்க சார், நீங்கள் சிம்ம லக்கணம் போட்டிருக்காங்க அப்படின்னு. அதற்கு விளக்கம் வந்து சொல்லி வந்து ஒரு லக்கண புள்ளி எங்கே உட்காந்தா அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லி அவனை அடுத்த செகண்டில் ஆஃப் பண்ணிடணும். அப்படி தான் ஜோதிடர் இருக்கணும். ஒரு லக்கணத்தை நிர்மாணம் பண்ணுவது இறைவன் பிறப்பை கொடுக்கிறான். லக்கணத்தை நிர்மாணம் பண்ணி அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி குரு பகவானுக்குத்தான் உண்டு, குருவுக்கு தான் உண்டு. அப்போ ஒரு பிறப்பு என்பது 7 நிமிடம் முன்னாடியும் போடலாம், 7 நிமிடம் பின்னாடியும் போடலாம். நீங்கள் நினைப்பீங்க சிசேரியன் பண்ணும்போது எப்படி நீங்கள் 7 நிமிடம் முன்னாடி போடுவீங்க அப்படின்னு கேட்பீங்க. சிசேரியன் பண்ணும்போது பின்னாடி தான் போடணும். அந்த லக்கணம் வந்து என்ன சொல்கிறான்னா, அம்சத்தில் வந்து ஆண் பிறந்தால் ஆண் லக்கணம் விழுகணும், பெண் லக்கணம், பெண் பிறந்தால் பெண் லக்கணம். இப்போ வந்து இப்போ இருக்கிற இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அந்த கணக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சரியாக வரல. சரியாக வர்றது கொண்டு வர்றது நம்மளுடைய கடமை. அப்போ நான் வந்து கரெக்டாக எடுத்து என்ன சொன்னேன்னா, ஒரு மக நட்சத்திரத்தில் வந்து லக்கண புள்ளி உட்கார்ந்தால் இந்த குழந்தை பிறந்த இடத்தில் வந்து ஏதோ ஒரு பெண் வந்து என்ன சொல்கிறான்னா, அம்மா வழியில் உள்ளவள், அப்பா வழியில் உள்ளவள். இந்த குழந்தையோடைய அம்மா அப்பா வழியில் மக நட்சத்திரத்தில் வந்து ஒரு லக்கண புள்ளி விழுந்துருச்சுன்னா, ஏன்னா அந்த பையனுக்கு ஆண்களை கொண்டு வரணும். அது என்னடா நான் வந்து அந்த சென்னை ஜோதிட ஐயா வந்து என்ன செஞ்சிருக்கார், அவர் நம்ம குறை சொல்லலை, அவருடைய இயல்பு. மீனலக்கணம் விழுகுது. ஆம்பளை பிள்ளைக்கு எப்படி மீனலக்கணம் விழுகலாம்? அம்சம் என்று சொன்னால் என்னது? அம்சத்தில் ஒரு கிரகம் எப்படி இருப்பது என்பதை பார்ப்பதற்குத்தான் அம்சம் கண்டுபிடிச்சான். D9. அந்த D9 வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அப்போ மக நட்சத்திரத்தில் லக்கண புள்ளி உட்கார்ந்திருந்தால் அங்கு ஒரு பெண் வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் மைனஸ் ஆயிடுவான். அப்போ அம்மா இந்த பையன், இந்த குழந்தையோடைய அம்மா, அம்மாவுடைய அம்மாவுக்கு வீட்டுக்காரு நகி. சரியா உன் மாமனார் எங்கே அப்படின்னா தெரியாது சார் அப்படிங்க. அப்போ தெரியாதுன்னு என்ன அர்த்தம்? அவனுக்கு மாமனார் யார் என்று தெரியாது. அவன் பொண்ணு பார்த்தா பொண்ணை கட்டிட்டான். அவனுக்கு தேவை பொண்ணு தானே, பொண்ணு எடுக்கிறவனுக்கு பொண்ணு தான் தேவை. அப்போ கட்டிட்டான். அப்போ இந்த மாதிரி இருக்குது. சரி, உங்கள் வழியில் யார் தற்கொலை பண்ணியிருக்கா? ஒருத்தர் பண்ணியிருக்காங்க. லக்கண புள்ளி வந்து கரெக்டாக விழுகும் தம்பி. நீ கொடுத்த டயத்துலேருந்து 6 நிமிஷம் தள்ளித்தான் விழுகுது. சொல்லிக்கலாம். ஒரு டாக்டர்ஸ் என்ன சொல்லலாம், உள்ளே வந்து என்ன சொல்லலாம், நார்மல் டெலிவரி தான். முன்னாடி 6 நிமிஷம் தள்ளி போட்டு பார்க்குறேன், லக்கணம் நகல மாட்டேங்குது. பின்னாடி 6 நிமிஷம் 5 நிமிஷம் தள்ளி போட்டு பார்க்குறேன், லக்கணம் நகலுது. அப்போ அதுதான் உண்மையானது. அப்போ டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லலாம், அந்த அறிகுறியில் ஒரு குழந்தை பிறப்பில் டாக்டர்ஸுக்கு வந்து என்ன பல டென்ஷன் இருக்கும். அவங்களுக்கு நம்ம குறை சொல்ல முடியாது.
அவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அஞ்ஞானத்தை பற்றி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தெரியாது. எந்த வால் கிளாக்கிலையாவது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். 3 வால் கிளாக் பாருங்கள். 3 வால் கிளாக்லேயே வந்து என்ன சார் டைம் கரெக்டாக காட்டாது. சரி, 5 விரலில் வந்து என்ன சார் ரத்தம் எடுத்து வந்து டெஸ்ட் பண்ணுங்கள், 5ம் வித்தியாசமாக தான் காட்டும். 120 இங்கே 120, இந்த ரத்தமும் 120 இருக்கணும், இங்கே 120 இருக்கணும், இருக்காது. எனக்கு வந்து ஒரு நாள் டெஸ்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விரலில் குத்து அப்படின்னு, அந்த விரலில் குத்துனா அது குறையுது, இந்த விரலில் குத்துனா கூடுது. அப்போ நம்ம அதை குறை சொல்ல முடியாது. அது அந்த அந்த கணிதத்தை சீர்படுத்தக்கூடிய சக்தி குருவிடம்தான் உண்டு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படித்தான் செய்யணும். அம்சத்தில் பார்த்தோன்னே இது ஆனா பெண்ணான்னு தெரியணும். நீங்கள் என்ன சொல்கிறேன்னா வந்து உழப்பிக்கிட்டே இருக்காதிங்க. அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஜோதிட கருத்துக்களெல்லாம் ரொம்ப புனிதமானது, பயன்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள் என்று கூறி முக்குண வேளையின் ரகசியம் இதுதான். சாத்வீகம் மென்மை, ராட்சசம்னா போராளி, தாமசம்னா படக்குன்னு வந்து என்ன சொன்னான்னா புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையில் என்ன சொல்கிறான்னா டென்ஷன் ஆகி, புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையில் வந்து டென்ஷன் ஆகி சண்டை போட்டுருவாங்க. அதான் தாமசம். அப்போ இந்த விளக்கத்தை நல்லா 1க்கு 2 தடவை ஜோதிடர்கள் எல்லாம் படித்து வர்றவங்க அனைவருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து படித்து தெரிஞ்சுக்கிடுங்க. நிறையா விஷயங்கள் ஜோதிடத்தில் வந்து நுணுக்கங்கள் இருக்கிறது. நுணுக்கங்கள் தான் வந்து என்ன சொன்னான்னா வெற்றியை கொடுக்குமே தவிர, நிறையா படிக்கலாம், படித்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் ஜாதக கட்டத்தை தூக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒன்றுமே ஓடாது. அதுக்கும் நீங்கள் நிறையா பழகணும். எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து நிமிர்ந்து நின்னு உட்காந்து, ஏன்னா என்ன கேட்கவானே தெரியாது. திடீர்னு வந்து நம்மளை டென்ஷன் ஆக்கிறதுக்காக எங்கள் தாய் மாமா எத்தனை பேர் அப்படின்ட்டுருவான். திடீர்னு எங்கள் பெரியாத்தா என்ன செய்கிறா அப்படின்னு கேட்பான். ஏன்னா அவனுக்கு வந்து குழப்பணும் அப்படின்றான். அதுக்கெல்லாம் அங்கே இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நல்லா இறை நம்பிக்கை வைங்க. ஒரு அதிதேவதையை கையில் வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு எந்த காலத்திலும் துணை செய்யும். முக்குண வேலையின் ரகசியத்தை தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.